This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி ஆறாவது ரூபாவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக இருபது அஞ்சு இருபத்தி நாலு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ இருபத்தி ஒன்று போட முடியல, கொஞ்சம் வேலை இருந்தனால. ஸோ இருபதாந்தேதி வீடியோ போட்டிருந்தோம். அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி ஆறாவது ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதை பார்த்திங்கன்னா நம்ம கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து நம்ம டேட்டா டிக்கெட் வந்து போட்டுக்கலாம். ஸோ ஃபுல் டிக்கெட்லேருந்து three digit, two digit, so A B B C C எல்லாமே வந்து டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ அமௌண்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிக்கெட் அமௌண்ட் கம்மியாக இருக்கும், வின்னிங் அமௌண்ட் வந்து அதிகமாகவே கொடுக்குறாங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். So Google Pay, PhonePe, Paytm அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேட்டா விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நான் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்திங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு, டூ டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் த்ரீ டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு, த்ரீ டிஜிட்லாம் வந்து பதினஞ்சாயிரம் தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, த்ரீ டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷோ கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஸோ இப்போ நம்ம வந்து என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்குங்கிறத பார்த்துடலாம். So five seven four. So result பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன் ஃபோரு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ செவன் ஃபோர் அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேருந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து நமக்கு வந்து ஃபைவ் ஃபோர் வந்து வந்து இருந்துச்சு. ஸோ ஏசி வந்து இதுலேருந்து சூப்பராக பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ ஆல் போர்டு ஆறு ஒன்று எதிர்பார்த்தோம், ஆல் போர்டு வரல. ஸோ அஞ்சு நாலு வந்து சூப்பரான வின்னிங் வந்து வந்துருந்துச்சு ஏசி. ஸோ முதலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு அஞ்சு நாலு இந்த மாதிரி சிங்கிளாக தான் நம்ம வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே பார்த்தோன்னா வந்து ஒரு நாலு, இங்கே வந்து ஒரு பிசி. ஸோ எழுபத்தி பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எழுபத்தி நாலு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து ஒரு த்ரீ டிஜிட் மிஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து ஐ நானூற்றி எழுபத்தி ஆறுன்னு போட்டிருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு வந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு சிங்கிள் நம்பரில் போச்சு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான இது கொடுக்குறது நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம் வின்னிங் கொடுக்கறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் வந்து என்ன மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி ஆறில். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எட்டு ஆறு நாலு. ஸோ பி போர்டில் பார்த்தோன்னா ஏழு ரெண்டு மூணு. சி போர்டு பார்த்தோன்னா நாலு ஒன்பது எட்டு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் டிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் டிக் நம்பர்ஸ் பார்க்காதவங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியுமே வந்து கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு எட்டு மூணு ஆறு நாலு எட்டு மூணு ஆறு. ஆல் போர்ட் பார்த்தோன்னா ஏழு ரெண்டு. ஸோ நான் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பரையும் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இருந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேனலே எப்போதுமே சொல்ல மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்பர்னா அந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம வந்து ரெகுலராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், இதில் என்ன கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நம்பர்ஸ் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு ஸோ முப்பத்தி ஏழு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க நானூற்றி எண்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி எட்டு அறநூற்றி இருபத்தி ஏழு ஸோ எட்நூற்றி எழுபத்தி நாலு அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ இதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டூ டிஜிட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது தொண்ணூறு எண்பத்தி மூணு முப்பது முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எழுபத்தி ஆறு. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க, இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போ தொண்ணூறு அப்படின்னா ஜீரோ ஒம்பது, எண்பத்தி மூணுனா எண்பது முப்பத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டுனா இருபத்தெட்டு, எழுபத்தி ஆறு அப்படின்னா அறுபத்தி ஏழு, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் இந்த டூ டிஜிட்ஸை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம த்ரீ டிஜிட்ஸ் பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எண்ணூற்றி எழுபத்தி நாலு, அறநூற்றி இருபத்தி ஒன்பது, நானூற்றி முப்பத்தி எட்டு, நானூற்றி முப்பது, இருபத்தி ஒன்பது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, நெக்ஸ்ட்டு ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பது. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவோம். எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல, உங்கள் கெஸிங்கில் எது மேட்சோ அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த ஆல் போர்டே வின்னிங்ஸ்க்கு நம்ம நோட் பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி போர்டு நம்பர்ஸ், உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மேட்ச் ஆகிற மாதிரி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் வந்து சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.